அடுத்த முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்கள் ராகு கேது சனி குரு பகவானுடைய பயிற்சி பலன்கள் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போது எந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்க போதும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பனிரெண்டு ராசி நண்பர்களுக்கும் பார்க்க போகிறோம் காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா சில பேருக்கு ஏழரை சனி பாதிக்குமா அப்போ ராகு கேது பாதிக்காமல் இருக்குமா குரு நல்லது செய்யுமா அப்படின்னு நிறைய பிரச்சனைகள் இருக்குது அதே போல் அர்த்தாஷ்டிரம சனியை சந்திக்கக்கூடியவர்கள் கண்டக சனியை சந்திக்கக்கூடியவர்கள் ஜென்ம சனியை சந்திக்கக்கூடியவர்கள் இது மாதிரி நிறைய பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நிறைய டவுட்ஸ் இருக்குது அதை தெளிவுபடுத்துறதுக்கான முக்கியமான பதிவு இதில் என்னென்ன டீட்டெயிலாக கவர் பண்ண போகிறோம் அப்படின்னா மேஜராக இந்த வருஷம் அடுத்த முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் தொழில் சார்ந்த எந்த அளவுக்கு முன்னேற்றம் வரும் எதில் பிரச்சனை வரும் எதில் கவனமாக இருக்கணும் அதே போல் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா இல்லை வேலையில் ஏதாவது ஒரு பாதிப்பு வருமா இல்லை வேலையில் கண்டினியூ பண்ணுமா இல்லை வேலை மாற்றம் பண்ணலாமா சில பேர் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணுறீங்க அவங்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு கிடைக்குமா வெளிநாட்டிலே இருக்கக்கூடியவர்களுக்கு பார்த்திங்கன்னா சில மாணவர்களுக்கு முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது சில பேர் நல்லா செட்டில் ஆகி பத்து வருஷம் இருபது வருஷம் அங்கே வாழ்ந்து இப்போ வேலை போனவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க அந்த மாதிரிலாம் சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த ஏலரசின் நடக்குது எனக்கு பாதிக்குமான்னு கேட்கக்கூடிய ஒரு தான் இந்த முக்கியமான பதிவே பண்ணுறோம் அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பற்றி நிறைய பேருக்கு சில பிரிவினைகள்லாம் பிரச்சனைகள்லாம் சந்திச்சுட்டு இருக்கீங்க அவங்களெலாம் என்னென்ன பண்ணணும் என்னென்ன செய்யக்கூடாதுன்னு பார்க்க போகிறோம் அதே போல் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நீண்ட காலமாக சில அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா திருமணமே ஆகலை அப்படின்ற சில பிரச்சனைகள் இருக்குது முக்கியமாக பார்த்திங்கன்னா குழந்தை பேர் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு மூணு வருஷம் ஆச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு பத்து வருஷம் ஆச்சு எங்களுக்கு குழந்தை இல்லை அந்த மாதிரி சில பிரச்சனைகள் இருக்குது முக்கியமாக பார்த்திங்கன்னா பொருளாதார நிலையில் எனக்கு ஒரு முன்னேற்றம் வருமா சில பேர் காசை வெளில யார்ட்டையாக கொடுத்து திருப்பி வராத ஒரு நிலை ஷேர் மார்க்கெட்டில் சில பேருக்கு போட்டு பணம் வராமல் போயிருக்கும் திருப்பி என்னால் சம்பாதிக்க முடியுமா இது மாதிரி பல்வேறு விதமான கேள்விகளுக்கும் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் செப்பரேட்டாக டீட்டெயிலாக சொல்ல போகிறோம் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உலகெங்கும் வாழும் தமிழ் அன்பர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர பண்ணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்த முந்நூற்றி நாட்கள் ராகுகேது சனி குரு பகவானுடைய பழங்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த சிம்ம ராசி என்பருக்கு ராசியில் கேது பகவான் ஏழாம் இடத்தில் ராகு பகவான் பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் குரு பகவான் எட்டாம் இடத்தில் சனி பகவான் இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பாசிட்டிவ்ஸ் இருக்குது ஃபிஃப்டி பர்சன்ட் நெகட்டிவ் இருக்குது என்ன சார் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க திடீர்னு ஃபிஃப்டி பர்சன்ட் நெகட்டிவ் இருக்குன்னு சொல்கிறீங்க ஆமாம் ஃபிஃப்டி பர்சன்ட் பாசிட்டிவ் மறந்துட்டீங்க பார்த்தீங்களா இப்போ நீங்கள் அதுதான் பிரச்சனை இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தில் குரு லாபஸ்தானத்தில் குரு அப்போ இந்த வருஷம் லாபம் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக லாபம் வரும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பெரிய அளவில் பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு அதில் எந்த டவுட்டுமே கிடையாது பண வரவுகள் கண்டிப்பாக வரும் பெரிய லெவலில் சம்பாதிக்கக்கூடிய நேரம் ஆனால் இதில் என்ன நெகட்டிவ் அப்படின்னா அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் ராசியிலே கேது இந்த ராசியில கேது இருக்கிறதுனால நீங்க எத்தனை லட்சம் வந்தாலும் எத்தனை கோடி வந்தாலும் உங்களுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு செலவு துரத்துக்கிட்டே வரும் இல்லை பின்னாடி ஏதாவது ஒரு கடன் துரத்துக்கிட்டே வரும் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கு அப்போ நீங்க என்ன பண்ணணும் இந்த வருஷம் உட்காந்து நம்மளுக்கு எந்தெந்த கடனை தீர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் எந்தெந்த கடனை நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு உட்காந்து பிளான் பண்ணி பண்ணணும் இல்லை அப்படின்னா கண்டிப்பா எங்க கடனை நீங்க அதிகமாக கொடுக்க அங்கே அங்க கொடுத்துருவீங்க இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அதிக வட்டிக்கு வாங்கிருக்கீங்க வச்சுக்கோங்க கம்மி வட்டிக்கு வாங்கியிருக்கீங்க ஒரு இடத்துல அப்போ கம்மி வண்டிக்கு முதல்ல கொடுத்துருவீங்க அதிக வட்டி எல்லாம் அப்போ என்ன ஆகும் கடன் அதிகமாகக்கூடிய ஒரு நேரமா மாறிடும் அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து பிளான் பண்ணி நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தொழிலில் மிகப்பெரிய மாற்றம் மிகப்பெரிய லாபம் வரும் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் நடக்கும் என்ன அந்த ராசியில் இருக்கக்கூடிய கேது சில தடைகளை பண்ணுறதுனால ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி பண்ணுற மாதிரி இருக்கும் இதில் முக்கியமான நெகட்டிவ் என்ன அப்படின்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எக்ஸ்பேன்ஷனு நான் பிஸ்னஸை பெருசாக்குறேன் பிஸ்னஸில் பிரான்ச் போடுறேன் எக் எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பேர் எடுத்து வேலைக்கு போட்டால் நல்லா வருமானம் வரும் பிஸ்னஸ் நல்லா இருக்குது இப்போ சம்பாதிச்சதான் சம்பாதிச்சது அப்படின்னு நினைக்காதீங்க இருக்கிற செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது செலவு அதிகமாகாமல் பார்த்துக்கோ ரொம்ப முக்கியமான காலகட்டம் செலவு அதிகமாகும் அதனால் தேவையில்லாத அது மாதிரி போகாதீங்க புதுசாக எதுலேயும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க புதுசாக ஒரு ப்ராடக்ட் பண்ணுறேன் புதுசாக வந்து ஒரு கம்பெனி போடுறேன் அது மாதிரிலாம் பண்ணாதீங்க இருக்கிற தொழிலை அதிகப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா பிஸ்னஸ் நல்லா இருக்கும்போது எல்லாேருக்கும் என்ன யோசனை வரும் இந்த வருஷம் பிஸ்னஸ் நல்லா இருக்குது இன்னும் ரெண்டு ப்ராடக்ட் சேர்த்துணும் ரெண்டு ஆஃபீஸ் போட்டுருணும் ரெண்டு பிரான்ச் ஓப்பன் பண்ணிடும் கொஞ்சம் பிஸ்னஸ் நல்லா பெரிய அளவுக்கு கொண்டு போகணும் எல்லாருக்குமே இருக்குது இல்லைன்னு சொல்ல ஆனால் அதற்கான வருடம் இது அல்ல அது மட்டும் நான் வச்சிங்கன்னா சிறப்பு அதே போல் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்குமானால் கண்டிப்பாக கிடைக்கும் முதல்ல ஆரம்பத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை உறுதியாக நடக்கும் அதே போல் வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு வேலை மாற்றம் கண்டிப்பாக நடக்கும் அதே மாதிரி வேலையில் பிரச்சனை இருக்குது சார் பிரச்சனை நிறைய போயிட்டுருக்கு என்ன பண்ணுறது தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் அந்த பிரச்சனையை ஆரம்பிக்க போகுது குழப்பமான சூழ்நிலை இருக்கீங்க அப்படின்னா ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசித்து வேலை மாறணும்னா மாறிடுங்க இல்லை எனக்கு மேலே மாறத்துக்கெலாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையை சமாளித்து தான் ஆகணும் அதற்கான திறமை சிம்மராசி என்பதற்கு உண்டு அதை நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகக்கூடிய நேரம் ஏன்னா கடந்த காலகட்டத்தில் சில விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக நடந்திருக்கும் அதனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஆஃபீஸில் நீங்கள் தான் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க நீங்கள் தான் ஒரு காலகட்டத்தில் மேனேஜர் லெவல்லேருந்துருப்பீங்க நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை நிறைய பேர் கேட்டிருப்பாங்க நீங்கள் மேனேஜராக இருந்தால் கூட நாலு பேர் உங்கள் பேச்சை கேட்டு வேலை செய்வாங்க ஆனால் இந்த காலகட்டம் அது மாதிரி கிடையாது உங்களுக்கு கீழே செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடியவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க ஹையர் லெவலில் உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வரும் முக்கியமாக ஆணாக இருக்கீங்கன்னா பெண்களால் பெண்களாக இருக்கீங்கன்னா ஆண்களால் ஒரு தொந்தரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் அந்த மாதிரி இருக்கவங்க ஆஃபீஸ் மாற்றிக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது பிரச்சனையிலேருந்து வெளில வரலாம் அதே மாதிரி இந்த வருஷம் அரசாங்க வேலை கிடைக்கும் பேங்க்கில் எக்ஸாம்ஸ்லாம் ஜெயிக்க முடியும் போட்டித் தேர்வுகளை எல்லாமே அது ஸ்போர்ட்ஸ்லேருந்து இருந்து ஆரம்பித்து படிப்புலேருந்து ஐ ஐஎல்டிஎஸ் டோஃபல் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம் வெளிநாடு போய் வேலை பார்க்கக்கூடிய நேரம் வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய நேரம் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கும்போது ஒரே ஒரு விஷயம் என்னென்னா செலவு பண்ணி போகணும்னு நினைக்காதீங்க காசு கேட்குறாங்க ஒரு லட்சம் கட்ட சொல்கிறாங்க ரெண்டு லட்சம் கட்ட சொல்கிறாங்க டிக்கெட் எடுத்து தர சொல்கிறோம் இந்த மாதிரி விஷயங்கள் ஏமாற போறீங்கன்னு அர்த்தம் சார் அது மாதிரி எங்கே கொடுத்துட்டேன் சார் என்ன பண்ணுறேன்னா அதை அப்படியே கொஞ்சம் பொறுமையாக வச்சுட்டு நீங்கள் பணம் கொடுக்காம வேலை செய்கிறது முயற்சி பண்ணுங்கள் இல்லை சார் எனக்கு பணம் கொடுக்காம போக முடியாது எனக்கு அந்தளவுக்கு தகுதி இல்லைன்னா வேற ஸ்டேட்டில் வேலை ட்ரை பண்ணுறது நல்லது சம்பள உயர்வுக்கு அதுதான் வழி இல்லைன்னா தேவையில்லாம பணத்தை கொடுத்தீங்கன்னா ஏமாற்றம் வரும் அதனால மன கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும் ஐயோ இப்படி ஏமாந்துட்டோமே இப்படி ஏமாந்துட்டமே தெரிஞ்சு நாலு பேர் சொன்னாங்களே நாலு பேர் சொல்லுவான் மாட்டிக்க போகிற ஜாக்கிரதையாக இருக்குதுன்னு சொல்லுவோம் ஆனால் என்னென்னா உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாக தெரியும் அதனால் ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதே போல் இந்த கடகராசி என்பர்களுக்கு முயற்சிகள் அதிகமாக பண்ணால் தான் இந்த வருஷம் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க முடியும் ஏதாவது ஒரு மன விரக்தி இருக்கு தான் செய்யும் அது கணவன் மனைவிக்குள்ளே அம்மா அப்பா கூட வேலையில் தொழிலில் ஒரு விரக்தியான சூழ்நிலைகள் பிரச்சனைகள் இருக்கும் அதெல்லாம் தாண்டி வந்து தான் ஆகணும் என்னென்னா இந்த குரு ஒரு சைட்லேருந்து சப்போர்ட் இருக்கார் பெரிய பிரச்சனைகளுக்கு போகாது ஜாக்கிரதையாருக்கும் நல்லது அதுமாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை இந்த ஏழாம் இடத்துல கூடிய ராகு கண்டிப்பாக கொடுப்பாரு அதே போல கலப்பு திருமணம் அதாவது காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு காதல் திருமணமாக மாறக்கூடிய ஒரு நேரம் அதற்கான முயற்சிகளை இந்த சிம்ம ராசி என்பது செய்யலாம் இதே போல சில பேருக்கு பிரேக்கப்பும் வரும் இப்பவே பார்த்தீங்கன்னா ரெண்டு மாதமாக நான் லவ் பண்ணுற பையன் என்கிட்ட சண்டை போடுறான் லவ் பண்ணுற பொண்ணு என்கிட்ட சண்டை போடுறான் இந்த மாதிரிலாம் சந்திச்சிட்டு இருப்பீங்க இல்லாமலாம் இல்லை ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சனி அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நல்ல உறவுகளே சிதறக்கூடிய ஒரு நேரம் அது அம்மாவாக இருக்கலாம் அப்பாவாக இருக்கலாம் கூட பிறந்தலாம் இருக்கும் அப்போ காதலில் அதிகமான சில தோல்விகள்லாம் வரும் அதை போட்டு பெருசாக மனசில் வச்சுக்காமல் உங்கள் வேலையை பாருங்கள் கண்டிப்பாக அந்த இழந்த காதல் திருப்பியும் ஒரு ஆறு மாதம் கழித்து திருப்பி கிடைக்கும் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் ஐயோ இல்லை இப்போ மாதிரி ஆயிடுச்சே பிரேக்கப் ஆயிடுச்சுன்னு சொல்லி மனசு வருத்தப்பட்டீங்கன்னா அந்த மனசு வருத்தம் தொழிலில் பிரச்சனை கொடுக்கும் வேலையில் பிரச்சனை கொடுக்கும் அதே போல் படிப்பு சம்மந்தமான விஷயத்தில் பிரச்சனை கொடுக்கும் ஜாக்கிரதையாக இருங்க அதே போல் வெளிநாடு செல்லக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு வெளிநாடு போய் படிக்கலாம் வெளிநாட்டிலே வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு படித்த பிடித்த மாணவர்களுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டில் வேலை கிடைச்சே தீரும் என்னென்னா அதிக முயற்சிகள் கண்டிப்பாக செய்யணும் ஏன்னா ராசியில் இருக்க கேது அவ்வளோ சீக்கிரம்லாம் அவ்வளோ ஈஸியாக கொடுத்துட மாட்டார் கண்டிப்பாக ஒரு மன வருத்தத்தை கொடுத்துட்டு தான் கொடுப்பார் அந்த மன வருத்தம் வேலையே இல்லாமல் திடீர்னு வேலை கிடைக்கும் இல்லை அப்படின்னா சம்பளம் குறைவாக ஏதோ ஒரு வேலை கிடைக்கும் இல்லை வேலையில் ஒரு தொல்லை கொடுத்து வேலையை விட வேண்டிய சூழ்நிலையை கொடுத்து அடுத்த ஒரு வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவார் இந்த மாதிரி பிரச்சனையில் கொடுப்பாரு அதை தயார் செய்து அதை எடுத்துக்கொள்வது மிக மிக சிறப்பு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி என்பர்கள் முயற்சி அதிகமாக செய்யணும் ஒரு விரக்தி தான் செய்யும் அதுலேருந்து இருந்து வெற்றி பெறக்கூடிய நேரம் பண வரவுகள் வரக்கூடிய நேரம் குடும்பத்தில் சந்தோஷம் எல்லாமே இருக்கும் ஆனா அந்த சந்தோஷத்துல உங்களுக்கு ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும் யார் மூலயமா ஒரு கடன் வரும் யார் மூலயமா ஒரு பிரச்சனை வரும் முக்கியமா இதில் சொல்ல வேண்டியது என்னன்னா பணம் யாருக்கும் கொடுக்காதீங்க திருவி பணம் அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு வராது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரமாக இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே அடுத்த ஒரு வருடத்திற்கும் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் இடம்பெறக்கூடிய ஒரு நிலை மட்டும்தான் நிறைய பேர் சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு என்ன பிரச்சனை இருக்கு ஏன் இந்த தொழில் செய்ய முடியல ஏன் எனக்கு நெருக்கடி இருக்குது ஏன் எனக்கு வேலை அடிக்கடி போகுது அப்படின்ற பல்வேறு விஷயமான விஷயங்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கொள்வது சிறப்பு ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்ப கீழ இருக்க நம்பர் வாட்ஸ்அப் அண்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் அதில் பலன்கள் இருக்காது அதே போல் ஜாதகம் நோட்டில் மாதிரி எழுதாமல் நோட்டு புத்தகம் மாதிரியே ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃபில் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் அனுப்ப முடியும் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு அதுலேயும் பலன் இருக்காது அது வெறும் ஐநூறுபாய்க்கு தான் சார்ஜ் சார்ஜ் பண்ணுறோம் வேணுன்றவங்க இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் அனுப்புங்க நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன எப்படி ஒரு ஜாதகத்தை அதே அதேமாதிரி எப்படி பலன் பார்க்கறது அதே போல் திருமண பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி அது மட்டும் இல்லாமல் முகூர்த்த நிர்ணயம் பிரசன்னங்களில் சோழி பிரசனம் தாம்பூல பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் ஜாமக்கோல் பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும் இல்லை வேறு லாங்குவேஜில் இருக்குன்னா வேறு லாங்குவேஜும் கிளாஸ் எடுக்கிறோம் படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பிலும் சேர்ந்து படிக்கலாம் உங்களிடம் இந்த விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பவந்து